Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து Kuttyma Tamil TV சேனல்ல கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6200 ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா 80 ரூபாய். இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா 6215 இருந்த 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6200 குறைஞ்சிருக்கு. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, சப்போஸ் நாளைக்கு குறையுதுன்னா 6190 ரூபாயா குறையுமே தவிர டக்குன்னு 6000க்கோ 5900க்கோ 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் வெள்ளி 80 ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராம் நாளைக்கு விலை குறையுதுன்னா 79 ரூபா 50 பைசாவா குறையுமே தவிர டக்குன்னு 76க்கோ 77க்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் ஒரு கிராமோட ரேட்டும் வரும் வாரங்களிலும் வரும் மாதங்களிலும் அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்களின் நிரந்தரமான முதலீடு, நம்பிக்கையான ஒரே முதலீடு தங்கம் தான். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தங்கம் விலை நாளுக்கு நாள் அப்படியே அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. வெள்ளி விலையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. வரும் வாரங்கள்ல வந்து இரண்டு விலையுமே வெள்ளியும் தங்கமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சர்வதேச செய்திகள், சில நம்பத்தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து ஒரு சில செய்திகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது, பொதுமக்களாகிய நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916 இருக்கா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கா, BIS care அந்த அப்ளிகேஷன்ல நீங்க இந்த 6 டிஜிட் கோடை போட்டீங்கன்னா செக் பண்ணி பார்த்துடலாம், என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ தங்கத்தை பத்தி சொன்ன விலை தங்கம் வீடியோ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது திரை விமர்சனம் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.